ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, சிவனப்பா உனக்கு அடித்து சொல்கின்றேன். நாளை மட்டும் இந்த இடத்திற்கு நீ போய் வா தங்கமே. உன்னை விட்டு விலகிய ஒன்று உன்னுடன் சேர வேண்டும் என்று தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது. இத்தனை நாட்களாக எந்த உறவை நினைத்து நீ அனுதினமும் ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாயோ அந்த உறவு உன்னிடம் தானாகவே வரப்போகின்றது. நாளை மட்டும் என்னுடைய ஆலயத்திற்கு சென்று என்னை வணங்கிவிட்டு வா. பிறகு பார், உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உன்னை சுற்றி ஆரம்பித்து விடும். நீ எந்த உறவு இத்தனை நாட்களாக என்னுடன் வர வேண்டும் என்று ஏங்கி தவித்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த உறவு தானாகவே உன்னிடம் வந்து சேரும். நீ விரும்பிய உன் துணையாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றார்கள். நாளை நீ என் ஆலயத்திற்கு சென்றால் உன்னால் என்னை முழுதாக உணர முடியும். மற்றவர்களுக்கு நீ ஏணி படியாய் இருந்த காலம் போய் நீயே இப்பொழுது ஏணி படியில் ஏறும் காலம் இது. இனிமேல் உன் மனதில் ஒன்றுமே நடக்கவில்லை என்ற எதிர்மறை எண்ண வேண்டாம் தங்கமே. ஓர் நாள் நான் நினைத்தது நிறைவேற மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்று நினைத்துவிடு. உனக்கு பல துன்பங்கள் கர்ம வினையால் ஏற்பட்டாலும் உன் மனம் கூற வேண்டும், எனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று. நல்லது நடக்கும் தங்கமே. நிச்சயமாக என் சிவனப்பா எனக்கு நல்லது மட்டுமே செய்வார் என்று முதலில் நீ நம்பு. உன்னுடைய முயற்சியை என்றும் கைவிடாதே. உன்னுடைய நம்பிக்கையே உன்னுடைய வெற்றி. அதை என்மேல் போட்டு வைத்து நீ சந்தோஷமாக இரு. நாளையே நீ யாரை பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அனைவருமே உன்னை தேடி வரப்போகின்றார்கள். ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. ஓம் நமச்சிவாயா.